தமிழ்நாடுதான் எல்லா விதத்திலும் கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய மாநிலங்களிலே ஒன்றாக இருப்பது தமிழ்நாடு கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில சின்ன சின்ன கிராமங்கள்ல சின்ன சின்ன ஊர்ல எல்லாம் கல்லூரிகளை துவங்கியது தலைவர் கலைஞர் அவருடைய ஆட்சியிலே தான் அப்பதான் வெளியூர்ல போய் படிக்கணும்னா வசதி இல்லாத குடும்பங்கள்ல அனுப்ப மாட்டாங்க பெண்களை வெளியூருக்கு போய் படிக்கிறதுக்கு அனுப்ப மாட்டாங்க கல்லூரிக்கெல்லாம் ஊர்லயே பஸ்ல போயிட்டு வீட்டுக்கு வந்துட முடியும்னா வசதி இல்லாத குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளும் போய் படித்து விட்டு வர முடியும் பெண்களும் போய் படித்து விட்டு வர முடியும் அதனால்தான் இன்று உயர்கல்வியிலே நாம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம் என்றால் அது தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இங்க இருக்கக்கூடிய இன்று இந்த நம்முடைய பள்ளிகளிலே நம்ம பள்ளிகளை பார்த்துதான் இந்தியாவிலேயே மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது நாட்டிற்கே முன்னுதாரணமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இப்படி புதிய திட்டங்களை கொண்டு வந்து பிள்ளைகளின் கல்விக்கு அந்த கல்வி எந்த விதத்திலும் தடைபட்டு விடக்கூடாது என்று பாடுபட்டு கொண்டிருக்க கூடிய நமக்கு அவர்கள் கல்வி கொள்கையை சொல்லித் தருகிறார்கள் அந்த கல்வி கல்வி நீங்க படிக்கணும் தமிழ்நாட்டில் இருந்து வரக்கூடிய வரிய வாங்கிக்கிறீங்க சொல்லி தமிழ்நாட்டுடைய வரி மொத்தத்தையும் எந்த மாநில அரசாங்கமும் வரி போடுவ முடிவதில்லை நிதியமைச்சர் வந்திருந்தா நிச்சயமா அதை பத்தி பேசியிருப்பாரு அதனால நம்முடைய வரி எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நமக்கு தர வேண்டிய நிதியை தருவதில்லை இதுல நீ மூணு மொழிய படிச்சாதான் உங்க பிள்ளைகளுக்கு கல்விக்காக தரக்கூடிய பணத்தை கோடிக்கு மேல தர வேண்டிய பணத்தை ஒன்றிய அரசாங்கம் பிடித்து வைத்துக் கொண்டு மூன்று மொழிகளை படியுங்கள் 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 என்று ஹிந்தியை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்ப திடீர்னு ஒரு புது கதையை சொல்றாங்க மூணு மொழி படியுங்கன்னு சொல்றோம் ஹிந்தி படிங்கன்னு நாங்க சொல்லவே இல்லையே மூணு மொழினா நீ எதை வேணாலும் படி அப்படின்னு தானே சொல்றோம் நான் கேக்குறேன் இங்க கேந்திரிய வித்யாலய ஸ்கூல் இருக்கு இல்லையா தமிழ்நாட்டுல எத்தனை பேருக்கு தெரியும் கேந்திரிய வித்யாலய ஸ்கூல்ஸ் அந்த ஸ்கூல்ல தமிழ்நாட்டுல நடக்கிற கேந்திரிய வித்யாலய ஸ்கூல்ல பள்ளிகள்ல இந்தியா தமிழ் சொல்லி கொடுக்குறாங்களா என்ன சொல்லி கொடுக்குறாங்க ஹிந்தி இங்கிலீஷ் மூணாவது மொழியா என்ன சொல்லி தராங்க என்ன சொல்லி தராங்க மூணாவது மொழியா என்ன மொழின்னு தெரியாதா தான் தெரியும் என்ன மொழின்னு சமஸ்கிருதம் ஏன் சமஸ்கிருதம் சொல்லி தராங்க ஏன்னா உலகம் முழுவதும் எல்லாரும் நிறைய பேர் பேசுற மொழி சமஸ்கிருதம் இல்லையா மொத்தம் உலகத்திலேயே அந்த சமஸ்கிருதம் பேசுறதுக்கு ஐயாயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க கோயில்ல பூஜை பண்றவங்களுக்கு எல்லாம் சமஸ்கிருதம் தெரியும் கிடையாது அவங்களுக்கு சமஸ்கிருதம் பேச தெரியும் யாரும் பேசாமல் புழக்கத்தில் இல்லாத ஒரு மொழியை இந்த மொழிய நீங்க கத்துக்கிட்டாதான் இந்திய கலாச்சாரத்தை புரிந்து கொள்ள முடியும் இந்தியா என்பது இந்த தான் அடங்கி இருக்கிறது என்று அதை வந்து பள்ளிக்கூடங்களில் குடிக்கிறார்கள் வர்றதுக்கு முன்னாடி இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஜெர்மன் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க மற்ற மொழிகளை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க அதெல்லாம் வேண்டாம் நீங்க சமஸ்கிருதம் படின்னு சொல்லி இந்த கேந்திரிய வித்யாலய பள்ளிகள்ல ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணித்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ தமிழ்நாட்டுல சொல்லி தரதில்ல தமிழ் படிக்கணும்னா அந்த பள்ளிகள்ல இருக்கக்கூடிய பத்து இருபது பிள்ளைங்க சேர்ந்து போய் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்திடம் கோரிக்கை வைக்க வேண்டும் அந்த கோரிக்கையை அவர்கள் நினைத்தால் நிறைவேற்றுவார்கள் இல்லைன்னா இல்லை இவருக்கு எந்த பள்ளியிலும் நிறைவேற்றினதா தெரியல பெருசா யாரும் சொல்லியிருந்தார்கள் இப்படிப்பட்டவர்களை நம்பி என்ன மொழி வேணாலும் நீ படினு விட்டுருவீங்கன்னு நாங்க நம்பி மூணு மொழி கொள்கையை கொண்டால் இங்கே நீங்கள் எந்த மொழியை கொண்டு வந்து திணிப்பீர்கள் என்பது தெரியாமலா எங்களுடைய முதலமைச்சர் இதை எதிர்க்கிறார் ஒன்று ஹிந்தி இல்லைன்னா சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து திணிப்பீங்க இங்கே ஆங்கில படித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்க பிள்ளைகளுடைய நிலைமை உலகம் முழுவதும் இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் எங்க நினைச்சாலும் வேலை தேடி போக முடியும் பிள்ளைங்க வேலை பார்க்க போற இடத்துல போய் அந்த மொழியை பேச வேண்டும் என்று நினைத்தால் நியாயமா பிகாரிலையும் தமிழ் சொல்லிட்டாங்க எத்தனை பேர் இங்க வந்து வேலை செய்யறாங்க கோவிட் நேரத்தில் எத்தனை ஆயிரம் லட்சக்கணக்கானவர்கள் இங்கிருந்து பீகார்லயும் இருந்து வந்து அந்த அரசாங்கம் அழைச்சிட்டு கூட லட்சக்கணக்கானவர்கள் வேலை செய்தார்கள் அவர்கள் இங்க வந்து எந்த கஷ்டப்படுவாங்கன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா ஒரு கடைக்கு போக முடியுமா ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியுமா தமிழ் சொல்லுக்கு வந்து அனுப்புங்க கல்வி கொள்கை இருக்கிறது இங்கே மக்களை பற்றி கவலைப்படக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு ஹிந்தி வேண்டாம் நாங்கள் கடல் கடந்து உலகம் முழுவதும் பரவி கிடக்க தெரிந்தவர்கள் முடிந்தவர்கள் இந்த உலகத்திற்கான அறிவியலை கற்றுக்கொண்டு அதை பரப்ப பிறந்தவர்கள் பெரியார் என் மண் பேரறிஞர் அண்ணாவின் மண் தலைவர் கலைஞர் மண் மண் எல்லாருக்கும் எல்லாம் எங்களுடைய அடிப்படை சித்தாந்தம் உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் மொழி திணிப்பின் வழியாக இந்த மண்ணிலே கால் ஒன்று விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள் அது எந்த காலத்திலும் நடக்காது இது ஒரு புறம் என்றால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதன் அடிப்படையிலே தொகுதி மறு வரை செய்து அந்த மறு சீரமைப்பின் வழியாக தென் மாநிலங்கள்ல முக்கியமா அங்க இருக்கக்கூடிய பஞ்சாப் போன்ற மாநிலங்களும் பாதிக்கப்படும் எந்தெந்த மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் எங்கெல்லாம் மருத்துவ வசதிகள் சரியாக இல்லையோ எங்கெல்லாம் கல்வி போய் சேரவில்லையோ அந்த மாநிலங்களில் எல்லாம் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்படவில்லை பர்ஸ்ட் ஓடி வர வர ஒரு பர்ஸ்ட் ஓடி வர மாணவனுக்கோ மாணவிக்கோ பரிசு இல்லை என்று சொல்லிவிட்டு கடைசியா வர கடைசியில ஓடி வரவங்களுக்கு தான் அப்படிங்கிற நிலைதான் இவர்கள் ஆட்சி நடத்தக்கூடிய நிலை நாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிறோம் நமக்கு எம்பிக்களோட எண்ணிக்கை குறைக்கப்படும் கட்டுப்படுத்தப்படாத மாநிலங்களிலே அதிகப்படுத்தப்படும் இது எந்த விதத்திலே நியாயம் என்ற கேள்வியை தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்கிறார்கள் அவர் கேட்ட உடனே பிஜேபி பதறு அந்த பதற்றதுல தான் இன்னைக்கு யாரோ ஒரு அம்மையார் வந்து கையை

காங்கிரஸ் கல்கட்டால இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அந்த இயக்கம் பெங்கால் வாக்காளர் அட்டையிலே இருக்கக்கூடிய அதே எண்கள் ஹரியானாவில் குஜராத்ல இருக்கக்கூடிய அவர்களுக்கு அதே நம்பர் இருக்கு இதுக்கு தேர்தல் கமிஷன் பதில் சொல்லவில்லை இந்த கேள்விக்கு இதே மாதிரி எத்தனை பிரச்சனைகள் மகாராஷ்டிரால நடந்தது ஹரியானால நடந்தது ஏன் நடந்து முடிந்த டெல்லி தேர்தலில்களே நீங்க என்னென்ன செய்தீர்கள் என்பது அத்தனை பேருக்கும் தெரியும் அதனால எங்களுடைய முதலமைச்சர் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடக்கும் வரை காத்திருந்து அதற்கு பின்னால் பேச தயாராக இல்லை அது நடப்பதற்கு முன்னால் வருவதற்கு முன்னால் பேச தெரிந்த தலைவர் எங்களுடைய தலைவர் தான் ார் மக்கள் தொகேஷன் நடக்க போகுது மறுவராயரை எப்படி செய்ய போகிறீர்கள் என்பதை சொல்லிவிட்டு அந்த கணக்கெடுப்பை துறங்குங்கள் என்று முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார் அதனால்தான் நேற்று எல்லா கட்சிகளையும் இணைத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் ஒருமித்த குரலிலே வந்து பேசுங்கள் என்ற அந்த முன்னெடுப்பை எடுத்து அத்தனை பேரையும் ஒன்றிணைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அவருக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை மறுபடியும் இந்த மேடையிலே தெரிவித்து அவர் பின்னால் அணி தமிழகத்தின் உரிமைகளை தமிழை நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்போம் நன்றி வணக்கம்